ஆதியே துணை. ஜீவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான நமஸ்காரம். மாயா மேவடிச்சாலை மகவி அண்ணல் நமது குலதெய்வ தேவேசர் அவர்கள் பொற்பாதம் போற்றி பணிந்து நமஸ்கரித்து, நமது அண்ணல் அவர்கள், நமது அண்ணல் மருமகன் அவர்கள் தங்களை வெளிப்படுத்தி காட்டிய திருவாக்கியங்களை நாம் நேற்றும் பகிர்ந்து கொண்டோம், இன்றும் தொடரவிருக்கிறோம். பெருமானவர்கள் நாம எல்லாருமே அந்த ஜீவதேக வைப்பென்னும் ரோஸ்மிதாக்குடைய காலத்தில் ஒன்றாகத்தான் இருந்தோம். இங்கே வந்ததும் இந்த மாய, இந்த கலி அவாவினனுடைய இந்த நேசபாச பழக்கத்தால் நாம் அவங்கள மறந்துட்டோம். இந்த நேசபாச பழக்கத்தால் என்னை யாரோ எவரோ என்று நாணினா போலே கூசிக்கொண்டிருக்கிற துணைவரே என்று அழைப்பார்கள். யாரோ எவரோ என்று நினைக்காத, நான் அந்நியன் அல்ல, நீயே தான் நாம், நாமே தான் நீ என்று இந்த மாயை கலப்பால் நாம் மறந்து போனதையெல்லாம் பெருமானவர்கள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். ஒரு குழந்தை பிறந்ததும் அது இந்த உலகத்துக்கு ஒரு 40 நாள் வரைக்கும் அது இந்த உலக பார்வைக்கு வரவே வராது. அது அந்த ஜீவதேக வைப்பென்னும் அந்த ரோஸ்மிதா குடைய காலத்தில் அந்த ஈசனுடன் ஒன்றாக இருந்தது மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த உலகம் மட்டும்தான் அதுக்கு தெரியுமே தவிர இந்த உலகம் அதுக்கு தெரியாது. அதை பற்றி நம்முடைய பெருமானவர்கள் வான்மதி குரல் திருவாக்கியம் 238 நமக்கு உள்நோக்கு பார்வை அப்படின்னு அருளி செய்யறாங்க. அதை பார்ப்போம். பிறந்த குழந்தையை நீ கூப்பிட்டு பார், அது உன்னை லட்சியம் செய்யாது, திரும்பி பார்க்காது. ஏன்? அதன் உள்ளம் வெளிநோக்கி இல்லை, உள்நோக்கியே தன்னைத்தானே நோக்கி இருக்கிறது. நீ சந்தோஷம் ஊட்டி பார், அது சிரிக்காது. ஆனால் தூக்கத்தில் சில நேரம் தானாகவே சிரிக்கும், சில நேரம் அழும். இது எப்படி? அது இறை சொரூபத்தை அகத்தில் தரிசித்துக் கொண்டு உள்நோக்கு பார்வையில் இருக்கிறது. ஆனால் அதனை நீ இதோ பார் உனது அப்பா, இதோ பார் உனது அம்மா என்று அந்த உள் பார்வையை வெளியே இழுத்து விடுகிறாய். ஆனால் அந்த உள் பார்வையை உன்னால் திருப்பி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்படி திருப்பி கொடுப்பது ஆசான் ஒருவரே. வெளிநோக்கு பார்வையை உள்நோக்கு பார்வையாக்கி வைப்பதுவே உபதேசம்.
இத்தேசத்தில் இருக்கும் பார்வையை உன் தேகத்திற்கு மாற்றுவதே உபதேசம். அப்போது மறு தேசத்தில் இருக்கும் இறைவனை காண்பாய். உனது அகக்கண் தேவ கண்ணாக மாறுகிறது. மறுபிறப்பெடுத்து மறுபடியும் பிள்ளையாகின்றாய். ஆனால் தேகம் மட்டும் மாறுவதில்லை. இது சிவகாமியின் பிள்ளை, உண்ணாமுலையில் பாலருந்தும் பிள்ளை. ஞானப்பால் அதன் வாயிலிருந்து வடிய காண்பாய். இது பிறந்ததும் பேசும் பாடும். இந்த செயலை உனக்கு அளிப்பதுவே எமது வேலை. அப்போ இந்த திருவாக்கியத்துல பெருமானவர்கள் எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து அந்த ஜீவதேக வைப்பென்னும் அந்த ரோஸ்மிதாக்காவுடைய காலத்துல இருந்தது மட்டும்தான் அதுக்கு நினைவுல இருக்கு. இந்த உலகம் அதுக்கு அந்நியமாகப்படுகிறது. எதுவுமே தெரியல இந்த உலகத்துல. அதுக்கு கூப்பிட்டா திரும்பி பார்க்க கூட தெரியல. அது அந்த உள்நோக்கு பார்வையிலேயே இருக்கு. அப்படி இருக்கிற அந்த குழந்தைய நாம தான் பிடிச்சு வெளியே இழுத்து விடுறோம். உள்நோக்கு பார்வையில இருக்கிற அந்த குழந்தைய பிடிச்சு, நீ உள்நோக்கு பார்வையிலே இருக்காத, வெளிநோக்கு பார்வைக்கு வா, இந்த மாய உலகத்துக்கு வா, நாங்கெல்லாம் அந்த மாய உலகத்துலதான் இருக்கோம், இந்த பாரு உங்க அம்மா, இந்த பாரு இதுதான் அப்பா அப்படின்லாம் சொல்லி அந்த உள்நோக்கு பார்வையில இருந்த குழந்தைய நாம வெளிநோக்கு பார்வைக்கு அந்த குழந்தைய இழுத்து விடுறோம். அப்படி இழுத்து விட்ட அந்த பார்வை உள்நோக்கு பார்வையை வெளிநோக்கு பார்வையா மாற்றத்தான் நமக்கு தெரியுமே தவிர திரும்ப அதை உள்நோக்கு பார்வைக்கு கொண்டு போகிவிட நமக்கு தெரியாது. அப்படி திரும்பவும் இந்த வெளி உலக பராக்கிலேயே இல்லாம திரும்பவும் அந்த உள்நோக்கு பார்வை, அந்த இறைவனோட நம்ம இருந்த அந்த பார்வைக்கு கொண்டு போறதுக்கு அதுக்குத்தான் ஒரு மகதி அண்ணல் அவர்களுடைய துணை நமக்கு வேண்டும். அவங்கதான் வந்து நம்மளை அந்த உள்நோக்கு பார்வைக்கு கொண்டு போக விட முடியும். அப்போதான் நாம வந்து அவங்களுடைய பிள்ளை ஆகிறோம். அப்படி அவங்க உள்நோக்கு பார்வைக்கு நம்மளை கொண்டு போய் விடும்போதுதான் அதுக்கு பேர் தான் மறுபிறப்பு, அதுக்கு பேர் தான் உபதேசம். இந்த தேசத்துல இருந்து இன்னொரு தேசத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க நம்மள. இந்த தேசத்திலே நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல இருந்து இன்னொரு தேசத்துக்கு போயிட்டோம்னா நாம எல்லாருமே மறுபிறப்பு பெற்றவர்கள், நாம எல்லாருமே அந்த உபதேசம் பெற்றவர்கள், எல்லாருமே அந்த சிவகாமியினுடைய பிள்ளை, அந்த சிவனை காண்பித்தவர்களுடைய பிள்ளை, அந்த உண்ணாமுலையில் பால் அருந்துகின்ற பிள்ளை. அந்த பால் வாயிலிருந்து வடியும். நம்ம வாயிலிருந்தெல்லாம் இப்ப அப்படித்தான் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பிறந்ததும் பேசும் பாடும். நம்மளெல்லாம் பிறக்க வச்சுட்டாங்க, அதனாலதான் பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த செயலை உனக்கு அளிப்பதுவே எமது வேலை. இந்த செயலை நமக்கு கொடுக்குறாங்களே, இந்த வெளிநோக்கு பார்வையா இருந்ததை உள்நோக்கு பார்வையா மாத்தி கொடுக்குறாங்களே நம்முடைய பெருமானவர்கள்.
அதுதான் அந்த வேலைக்கு மட்டும்தான் நான் வந்தேன். உங்களுக்கெல்லாம் எவ்வளவோ வேலையெல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு இந்த ஒரு வேலை தான் தெரியும். நீங்க வந்து எவ்வளவோ படிச்சிருப்பீங்க, நான் அவ்வளவெல்லாம் படிக்கல, கொஞ்சம் தான் படிச்சேன், அதுக்கப்புறம் என்னைய மாடு மேய்க்க போட்டுட்டாங்க. ஆனா நீங்க படிச்ச வேதங்களை எல்லாம் நான் பழகி வந்திருக்கிறேன் அப்படின்னு பெருமான் அவங்க இப்ப கூட ஒளி நாடகத்துல நமக்கு எடுத்துரைத்தாங்களே. அந்த ஒரு அச்சோப்பதிக பாடல், அதை பத்தி கூட பெருமான் அவங்க குறிப்பிட்டாங்க. அந்த அச்சோப்பதிகம், பதிகம்னாலே 10 பாடல்கள் நிறைஞ்சது தானே. அதுல 9 பாடல் தான் இருந்தது. அந்த ஒரு பாடலை தேடி கண்டுபிடிச்சோம். அந்த பாடல்ல என்னுடைய செயல் குறிக்கப்பட்டிருக்கு. செத்திடமும் பிறந்திடமும் இனிச்சாவாதிருந்திடமும் அத்தனையும் அறியாதார் அறியும் அறி வெவ்வறிவு. செத்திடம் பிறந்திடம் இத்தனையும் அப்படின்னு அர்த்தம் இல்லை அதுக்கு. அத்தனை அரியானை, நம்ம நேற்று பார்த்தோமே, அரியானை அறிய வைத்து அந்தணனாய் எனை பிரட்டி பிறப்பித்து, அந்த அத்தனை, அந்த அரியானை அறியலைனா என்ன அறிவு? நீ என்னதான் படிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த அரியானை, அந்த அத்தனை, அத்தனையும் அறியாதார் அறியும் அறி வெவ்வறிவோ. அத்தனை அறியாதவர்கள் அறிவு அது என்ன அறிவுன்னு சொல்ல முடியுமா? அது அழிவுதான் அப்படின்லாம் பெருமானவர்கள் நமக்கு எடுத்து காமிச்சு இந்த தேசத்துக்கு மாற்றிவிட்ட அந்த வெளிநோக்கு பார்வையை திரும்பவும் நமக்கு உள்நோக்கு பார்வையாக தந்து, இதெல்லாம் உனக்கு தர்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்களுடைய வல்லமையெல்லாம் ஜாடை மாடையாக நமக்கு எடுத்துரைத்து, அந்த ஜாடை மாடையாக சொல்லும் போது நமக்கு புரியல அப்படிங்கும்போது வெளிப்படையாகவும் நமக்கெல்லாம் சொன்னதைத்தான் நாம பார்த்தோம் நேற்றெல்லாம். இன்னைக்கும் சில வாக்கியங்களை பெருமானவர்கள் எங்கெல்லாம் நமக்கு அப்படி குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னு சில வாக்கியங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே தொடர்ந்து அவங்கவுங்க இந்த வாக்கியம் எடுத்துட்டு வந்ததை நாம இன்னைக்கு தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். இப்ப நான் அருளமுதம் அந்த நூலை மட்டும்தான் நேற்று முதல் வாக்கியத்தை நம்ம பார்த்தோமே. அதுக்கப்புறம் அந்த நூல்ல கொஞ்சம் பார்த்துட்டே வரும்போது அருளமுதம் திருவாக்கியம் 60, அதுல வந்து பெருமானவர்கள் அந்த சிபில் மாதரசி தீர்க்க தரிசனத்துல தங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கதை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்ப்போம். அருளமுதம் திருவாக்கியம் 60, பக்கம் 33. இத்தாலி நாட்டில் தோன்றிய தீர்க்கதரிசியான சிபில் மாதரசி ஒரு ஞான நூல் எழுதி வெளியாக்கினார்கள். அதை அந்த நாட்டு அரசன் கேட்க ஏட்டுச்சுவடியின் சரியடைக்கு பொன் கொடுத்தால் தருவதாக கூறினார்கள். அரசன் சம்மதிக்கவில்லை.
நூலின் உன்னதம் தெரியாத அந்த நரன் கையில் கொடாமல் அந்த அரசன் முன்னிலையிலேயே தீயில் போட்டு கொளுத்து விட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறினார்கள். அப்போ அந்த தீர்க்கதரிசி அவங்க வந்து ஒரு ஞான நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலை அந்த நாட்டு மன்னன் கேட்கும் போது அந்த நூலுக்கு சரிக்கு சரி சரிக்கு சரி எடை பொன் கொடுத்தாதான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் மாட்டேன்னு சொன்னதுனால இதனுடைய அந்த மதிப்பு தெரியாத இவனுக்கு போறதை விட இதை கொளுத்திடலாம் அப்படின்னு அந்த நூலை கொளுத்திட்டாங்களாம். அதுக்கப்புறம் நாடோடியாக இருந்து அந்த ஞான நூலில் இருந்த தீர்க்க தரிசன பகுதியை செவிக்கோழாக நாடோடிகளாக திரியும் மக்களுக்கு கற்பித்தார்கள். அதுக்கப்புறம் அவங்க நூலை வெளியிடல, வாய்மொழியாக செவி வழி செய்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செவி வழி செய்தியாக மக்களுக்கெல்லாம் அதை கற்பிச்சு அது பரம்பரையாக செவி வாயிலாக கேட்டு இத்தாலி தேசத்தில் உள்ள லம்பாடியர்கள் இந்த நாளிலும் அதை பாடி வருகிறார்கள். அதை திரட்டி வெளியாக்கிய நூலில் இறுதி தீர்ப்பரின் திருவருகையை பற்றி பேச பெற்றுள்ளதாக நாம் அறிய வந்த போது இத்தாலி தேசத்திற்கு ஒரு ஆளை அனுப்பி அதை வாங்கி வர இருந்தோம். ஆனால் அதற்கு முன்னரே அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு எம் கைவசம் கிட்டிற்று. அதை தமிழ்படுத்தி பார்த்தபோது என்ன ஆச்சரியம்! எம்முடைய குழந்தை பருவத்தில் நடந்த நிகழ்ச்சிகளில் இருந்து இக்காலம் திருநாட்காலங்களில் நாம் அணியும் அங்கி முதலியவற்றின் வர்ணனைகள், நமது நீதி நடவு ஆதி மூல வணக்க வழிபாட்டு சிறப்புகள் துப்புரவாக பேசப்பெற்றுள்ளது. அப்ப இவங்கதான் இறுதி தீர்ப்பர் அப்படின்னு அந்த காலத்திலேயே இத்தாலி நாட்டுல, நம்ம நாட்டுல கூட இல்ல, இத்தாலி நாட்டுல தோன்றின சிபில் மாதர்சி அவங்க வந்து தீர்க்க தரிசனமா வர்ற இறுதி தீர்ப்பருடைய லட்சணம் என்ன, அவங்க குழந்தை பருவத்துல என்ன நடக்கும், அவங்க திருநாட்காலங்களில் எப்படியாக ஆடை அணிந்திருப்பார்கள் என்றெல்லாம் எம்மை பற்றிய குறிப்பு அதுல காணப்படுது. அப்போ அந்த இறுதி தீர்ப்பர் நான் தான் அப்படிங்கிறத நமக்கு இந்த சிபில் மாதரசியார் அவங்களுடைய தீர்க்க தரிசனம் மூலமாக நமக்கு வெளியாக்குறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு தீர்க்க தரிசனம், அகத்திய முனிவருடைய தீர்க்க தரிசனம். அதுவும் அருளமுதம் திருவாக்கிய 136ல இருந்தார் போல் இருந்து எமது நெஞ்சில் நுரை பொங்கி வருவது போல் இருக்கும், உடனே மிகவும் சூழ் கொண்ட மேகம் போல் எமது நா பொழியும். இப்படித்தான் வாக்கியங்களும் செயல்களும் பிறக்கின்றன. அதென்ன இந்த ஒரு உருவுக்கு மட்டும் இப்படி உண்டாகிறது? இதுவும் உன்னுடைய உருவை போல் தானே உள்ளது. சாதாரணமாக எவனும் 4 நாள் சேர்ந்தாற் போல் குளிக்காமல் இருந்தால் அவன் நினைவுக்கே அசிங்கமாய் அருவருப்பாயிருக்கும். ஆனால் எமக்கோ குளிப்பது எனில் அசிங்கமாகப்படுகிறதே. நாம் குளித்தால் எம்முடைய அந்த ரம்யமான தேவ நறுமணம் மாறிவிடுகிறது. 2 நாட்களுக்கு பிறகுதான் அது திரும்ப வருகிறது. ஆகவேதான் மானான மங்கையடா மதன ரூபி, மகத்தான சக்தியடா மார்க்கக்காரி, தேனேதான் மொழியுடையால் தேவி வாலை தேகமடா செண்பகப்பூ வாசமுள்ளாள் என்று இந்த தேவ நறுமணத்தை குறித்து அந்த ஆறுமுக குருவின் அருண்மணி வயிற்றில் உதித்த அகஸ்திய முனிவர் தீர்க்க தரிசனமாக சொல்லியுள்ளார்கள். அப்போ 2000 எத்தனையோ ஆண்டுகள், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால வந்த அகத்திய முனிவர் அவர்கள் நம்ம பெருமானவர்களுடைய தேகம் செண்பகப்பூ மனம் உள்ளது அப்படின்னு தீர்க்க தரிசனமா எழுதி வச்சிருக்காங்க. மார்க்கக்காரி என்று நேராக எமது சொந்த நாமத்தையே சொல்லுகிறார்கள். என்னைத்தான் அவங்க குறிப்பிடுறாங்க மார்க்கக்காரின்னு. நான் தான் அந்த மார்க்கக்காரி, நான் தான் அந்த செண்பகப்பூ வாசமுடைய மார்க்கக்காரி. என்னுடைய தேகத்தில் அந்த செண்பகப்பூ மனம் எனக்கு குளிச்சா அது போற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் பெருமானவர்கள் அகத்திய முனிவர் குறிப்பிட்ட அந்த தீர்க்க தரிசனத்துக்குரிய அந்த மார்க்கக்காரி நான் தான் என்று இந்த திருவாக்கியத்திலே எம்மை பெண்ணாக பாடியுள்ளது. அதை காண அதிசயமாய் உள்ளது. மிகவும் அந்தரங்கமான அடையாளத்தையும் எப்படித்தான் தெரிந்து கொண்டார்களோ அப்படின்னு அகத்திய முனிவர் அவங்க கொடுத்த அந்த தீர்க்க தரிசனத்தை நமக்கு எழுதி எடுத்து காட்டுறாங்க. அப்ப அதே அருளமுதத்துல வந்து 198வது வாக்கியம். 193வது பக்கம் 150வது வாக்கியம் பார்ப்போம். தீர்க்க தரிசனம் மனித ஒரு தானே? ஆம், அதை வெளியாக்குவதும் மனித வாயாலே தான். இருப்பினும் ஏன் இவ்வளவு காலமாக இவை வெளியாகாமலேயே இருந்தது? இப்ப தீர்க்க தரிசனம் எப்பயோ 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி வச்சாங்க, அது எப்ப வெளியாகுது? பெருமானவர்கள்ட்ட அவங்க பிள்ளைங்க ஒவ்வொருத்தராதான் இந்த நூலை நாங்க இங்க பார்த்தோம், இதுல உங்களை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களா கொண்டு வந்து கொண்டு வந்து அதை வெளியாக்கி காமிச்சாங்க. அப்போ இருப்பினும் ஏன் இவ்வளவு காலமாக அவை வெளியாகாமலேயே இருந்தது? இவ்வளவு காலமாக மனித உருவே இல்லையா? இருந்தது. ஆனால் அதற்குரியவர்கள் நாம் தான் என்று மார்தட்டி தவ வலுவு ஏறி நிற்கும் திருவுரு இந்த காட்டிலேயா வந்து வெளியாக வேண்டும்? அப்போ அந்த தீர்க்க தரிசனத்துக்கு உள்ள அந்த திருவுரு நாம் தான் என்று மார்தட்டி நாம் வந்து அந்த கானகத்தில் நாம் வந்து வெளியான அந்த காலத்துலதான் இந்த தீர்க்க தரிசனம் வந்தா எல்லாம் இருந்ததுதான். அது எப்ப வெளியாகுது? எம்முடைய செயல் வெளியாகும் போது அந்த தீர்க்க தரிசனம் வெளியாகுது. இதை நினைக்கும் போது உங்களுக்கு ஆச்சரியமாக இல்லையா அப்படின்னு நமக்கு இந்த திருவாக்கியத்திலேயே எடுத்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் கூட அதே அருளமுதத்துல 198ஆம் வாக்கியம். எவருடைய நாவு சர்வ காலத்திலும் சர்வ உலகத்திலும் ஜெயிக்கிறதோ அவரே ராஜா. யாரு நாவு சகல சர்வ காலத்திலையும் சகல உலகத்திலையும் ஜெயிக்கும்? பெருமான் அவர்கள் பேசி யாராவது ஜெயிக்க முடியுமா? மெய்மை நீதி பெருவழியில் கடோசியில் நான் தான் ஜெயிப்பேன் பிறவியரே. நீங்க எவ்வளவு பேர் என்றாலும் எப்பார சுவடிகள் கற்றுக்கொண்டு வந்து குவித்து பேசி போராடினாலும் மெய்மை நீதி வழியில் கடோசியில் நான் தான் ஜெயிப்பேன் பிறவியரே. அப்படி யாரால சொல்ல முடியும்? அப்படி ஜெயம் கொண்டதற்கும் அந்த புறத்தை நீங்களும் தொடர்ந்து வந்து பார்த்தால் அந்த ஜெயம் உங்களுடையதாக நிற்கும் பிறவியரே. நான் மட்டும்தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுறல. நீ என்ன தொடர்ந்து வந்தா அந்த ஜெயம் உன்னுடையதாக ஆகும். அப்போ யாருடைய நாவு சர்வ உலகத்திலும் சர்வ காலத்திலும் ஜெயிக்கிறதோ அவரே ராஜா, அவரே சாதிகளை ஜெயித்த மன்னர், கல்வியை ஜெயித்த மன்னர். உலகத்தில் வலிவு அறிவுதானே, உலகத்திலே சிறந்தது எது? அறிவு தானே. அதை விட மேலானது ஒன்று உண்டா? இல்லையே. அறிவு இல்லைன்னா என்ன இருக்கு? இந்த அறிவை கொஞ்சம் பரட்டிட்டா அப்புறம் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அந்த அறிவின் முடியில் ஏறி ஜெயம் கொண்டவரே அரசர். அப்படி ஒரு அரசர் வந்து உங்களை அந்த அறிவு சிகரம் ஓடேற்றி தன்னை போல ஒரு கிரீடாதிபதியாக ஆக்கி வைத்திருந்தும், அப்படியான ஒரு அரசர் வந்து நம்மளையும் அந்த அறிவு சிகரம் முகடேற்றி அவங்கள போலே நம்மளையும் ஆக்கி வச்சிருக்காங்க. தன்னை போலே ஒரு கிரீடாதிபதியாக ஆக்கி வைத்திருந்தும் நீ அந்த ராஜ நிலையிலிருந்து இறங்கி மாடு மேய்க்க போகிறாய். நாம் அந்த ராஜ நிலையில ஏற்றி வச்சிருக்கிறாங்களே பெருமானவர்கள் நம்மள, அந்த நிலையிலேயே நாம இருக்க வேண்டாமா? இறங்கி திரும்ப அந்த மாடை மேய்க்க போயிருமோ, இந்த உலக பராக்குக்கு போயிருவோமே, இது என்ன அநியாயம்? அப்போ எப்பேற்பட்ட ஒரு ராஜா, சர்வ உலகத்திலும் சர்வ காலத்திலும் ஜெயிக்கக்கூடிய நாவை கொண்ட ஒரு ராஜா, நம்மளையும் அதே மாதிரி ராஜாவாக ஆக்கி வைத்த ஒரு ராஜா அவர்கள் தான் அப்படிங்கிறதையும் நாம இந்த வாக்கியத்துல நாம பாக்குறோம். இப்போ இன்னொரு வாக்கியமும் பார்ப்போம். அருளமுதம் திருவாக்கியம் எண் 206. வேல் தாங்கி வந்த கடம்பவன காளையாகிய சுப்பிரமணியர், சபேசராகிய நடராஜ பிரான், நீலமேக சியாமளராகிய கீதாசாரியர் ஆகிய மூவரும் ஒரே உருவத்தில் இங்கு வந்திருக்கிறார்கள். அப்போ யாருங்கிறாங்க தான் இந்த மூணு பேருமே, சுப்பிரமணியர், நடராஜ பிரான், கீதாச்சாரியராகிய கண்ண பரமாத்மா, மூணு பேரும் ஒரே உருவத்துல இங்க வந்திருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுதா என்றால் நம்புவார்களா? இந்த வெளியே நம்புவாங்களா சொன்னா?
ஆனால் அப்படி வந்திராவிட்டால் இந்த கலியுக கடைசியில் இவ்வளவு பேரை நாம் இந்த மெஞ்ஞானத்தில் சேர்த்திருக்க முடியுமா? அப்போ அப்படி வந்ததுனாலதான் இந்த கலியுக கடைசியில வந்து இவ்வளவு பேரை நான் இந்த மெஞ்ஞானத்துல சேர்க்க முடிஞ்சது. இல்லைன்னா இது ஒரு சாதாரண மனுஷரால இந்த செயல் நடக்க முடியுமா? ஜாதிகளை ஒழிக்கிறேன்னு சொல்லி புதுசா ரெண்டு ஜாதியைத்தான் உருவாக்கி வைப்பானுங்களே தவிர ஜாதியை ஒழிக்க யாராலையும் முடியாது. அந்த மும்மூர்த்திகரமும் ஒன்றாக தூலம் எடுத்து வரும்போதுதான் அந்த செயலை செய்ய முடியும். அப்படி வந்துதான் நான் அந்த செயலை செய்யறேன் அப்படின்னு நமக்கு இதுல எடுத்து அருள்றாங்க. அதுக்கப்புறம் அருளமுதத்துல வாக்கியம் 330 பார்ப்போம். 330 அந்த வாக்கியத்திலையும் நமக்கு எப்படி எடுத்து அருள்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உன் மனம் போன போக்கில் நீ சென்றால் மேற்கொண்டு அதன் யோசனை உனக்கு திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அதனால் உன் ஆத்மாவுக்கு என்ன வரும் தெரியுமா? தீங்குதான் வரும். இப்படி உன் மனம் போனபடியே ஓடாமல் அந்த ஆத்மாவிற்கு குறி நமது ஆசான் ஒருவரே என்று ஒரே யதார்த்த பிடியாக இருந்தால் ஆசான் அவர்கள் எண்ணம் ஓடுகின்ற பாதையிலேயே உனது மனமும் ஓட ஆரம்பிக்கும். நம்ம மனம் வந்து எங்கிட்டெல்லாம் திரும்புமோ, எப்படி குரங்கு மாதிரி தாவுமோ தெரியாது. அது போனபடியெல்லாம் நம்ம போனா அது சரியா இருக்குமா? ஆசான் அவர்கள் எண்ணத்தின்படி அவங்க எண்ணத்தை முன்னால வச்சு, அவங்க அறிவை முன்னால வச்சு நாம பின்னால நடக்கணும். அதனாலதான் நமக்கு வந்து மெய்வழி அப்படிங்கிற நாமத்தை கொடுத்து பின்னால நம்ம பேரை எழுத சொல்லியிருக்காங்க மெய்வழி பட்டம் வாங்கினவங்களுக்கு. மற்ற வாங்காத பிள்ளைகளுக்கு சாலை, அந்த சாலை என்ற ஒரு மெய்மேனியை முன்னால வச்சு பின்னால நம்ம பேர் வரணும். அவங்கள நாம தொடரணும். அப்படி தொடர்ந்தாதான் அது ஒரு நல்ல பயணமாக இருக்கும். நீ உன் மனம் ஓடபடி போனா அது ஒரு குரங்கு போன பாதை மாதிரி இருக்கும். அதனாலதான் எண்ணுகின்ற நல் எண்ணம் அனைத்தும், நம்ம எண்ணம் என்னென்னமோ நினைக்கும், உன் எண்ணமெல்லாம் நிறைவேறட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா நம்ம கண்டதையெல்லாம் நினைப்போமே, அதுவுமே நிறைவேறிடுமே, அது தீங்கிலையில போய் முடியும். அதனாலதான் பெருமானவர்கள் நீ எண்ணுகிற நல்ல எண்ணமெல்லாம் நிறைவேறட்டும்னு நமக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ ஆசானவர்கள் எண்ணம் ஓடுகின்ற பாதையிலேயே உனது மனமும் ஓட ஆரம்பிக்கும். உன் ஆசிரியர் அவர்கள் உன் நினைவுக்கு நினைவாகவும், உன் செவிக்கு செவியாகவும், உன் பார்வைக்கு பார்வையாகவும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இவ்வாறு அரூப வடிவத்தில் உன்னிடத்தில் இருக்கிறார்கள் என்பது நாம் சொல்லாமல் உனக்கு தெரியாது. அவர்கள் வந்து நினைவென்னும் அந்த ஆசனத்தில் அமர்ந்த பிறகுதான் நீ பார்க்கிறாய், கேட்கிறாய், பேசுகிறாய், நினைக்கிறாய்.
உன்னுடைய சகல கருவிகளும் ஓடி ஆடுகிறது. அவர்கள் அதிலிருந்து மாறிவிட்டால் உன் ஜீவன் இல்லை, பேச்சில்லை, நினைவில்லை, பார்வை இல்லை, கேள்வி இல்லை. ஆகவே அவர்கள்தான் உன் ஜீவன் என்று தெரிகிறதல்லவா? அப்ப யாரு நம்மளுடைய ஜீவன்னா என்ன? நம்ம உயிர். நம்ம உயிரை பார்க்கணும், உயிரை பார்க்கணும். உனக்கு நீ தூங்கினாலும் உனக்கு வேலை செய்து கொண்டிருந்த அந்த இளஞ்சிய லட்சிய உயிரை, உனக்கு உணர்ச்சி உணவு சுவையுடன் எடுத்து ஊட்டி கொண்டிருந்த அந்த இளஞ்சிய லட்சிய உயிரை நீ தரிசிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்களே. அப்ப நாம பெருமானவர்களை தினம் தரிசிக்கிறோமே, அது ஜீவனை தரிசிக்கிறது தானே. அவர்கள்தான் உன் ஜீவன், உன்னையெல்லாம் என் உயிர் இங்கு இல்லை. அப்ப நம்ம உயிர் யாரு? அவங்க தானே. அவர்கள்தான் உன் ஜீவன் என்று தெரிகிறது அல்லவா? ஆம், உன் நினைவே உன் ஜீவனே அவர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு தெரியாமல் நீ எண்ணுவது, நீ பேசுவது என்பது எப்படி முடியும்? முடியவே முடியாது. முடியாது என்று இந்த நேரம் இருக்கும். ஆனால் இங்கிருந்து எழுந்த அடுத்த சணம் இதை மறந்து விடுவாய். அவர்களும் ஒரு தேகம் எடுத்து வந்திருப்பதால் இப்போ அவங்க நம்ம ஜீவனும் தேகம் எடுத்து நம்ம முன்னால வந்துட்டாங்கிறத இங்க வெளியே காட்டுற. அவர்களும் ஒரு தேகம் எடுத்து வந்திருப்பதால் அவர்களை நீ அந்நியராக கொள்வதே உனக்கு சர்வீஸ் ஆகிவிட்டது. இப்போ நமக்குள்ள இருக்கிற ஜீவன் நம்மளுக்கு அறிவிக்கிறதுக்காக நம்ம அந்த பராக்கு பார்வை, வெளிப்பார்வையை, உள்நோக்கு பார்வையை வெளிப்பார்வையா இழுத்து விட்டாங்களே எல்லாரும் சேர்ந்து, அதை திரும்பவும் நமக்கு உள்நோக்கு பார்வையா கொடுக்கறதுக்காக நமக்குள்ளாக இருக்கிற அந்த ஜீவன் ஒரு தூலம் எடுத்து வந்து உன்னால பேசிக்கிட்டு இருக்கு. நீ அந்நியரா பாக்குறியா? பெருமானவங்க கேட்பாங்க, என்ன அந்நியரா பார்க்காத, எம்மை யாரோ எவரோ என்று நானினா போலே கூசிக்கொண்டிருக்கும் துணைவரே, எம்மை உம்முடைய அண்ணன் தம்பி மனைவி மக்களில் ஒருவராக எண்ணுவி சோதரரே. அவங்க உதவியை விட இன்னும் அதற்கும் மேலுமாக அவங்களுடைய உதவி இருக்குமே. அப்ப அவங்களா நம்ம அந்நியர்கள்? என்னை அந்நியராக நினைப்பதே உனக்கு சர்வீஸ் ஆகிவிட்டது. இதையெல்லாம் நினைத்து வெகு உஜாரோடு இந்த வழியில் நடக்கிறவனே ஈடேறுவான். இது தீங்குடைய நினைவு, இது நம் தேவனுக்கு மாற்றமானது, இந்த நினைவு நம் தேவனுக்கு உகந்தது என்று உன் நினைவின் பேரில் நீ சவாரி செய்ய செய்ய அந்த மதிவளரும் பூவனத்தில் எழும்பும் ஜீவ ஊற்று உனக்கு சுதந்திரமாக ஆகிவிடும். நீடு வாழ்விற்குரிய அந்நிலமானது உன்னதமாக ஆகிவிடும். இவ்வாறு நீ நினைக்கும் ஒவ்வொரு நினைவும் நல்லதா கெட்டதா என்று நினைத்து பார்த்து நடப்பது அரிது. ஆகவே உங்கள் பிரானவர்களின் தீர்ப்பின் மேலேயே உங்கள் நினைவு சதா ஓடிக்கொண்டிருந்தால் அது அந்த பிசாசை விளக்குகின்ற மருந்தாக நிற்கும். உனக்கு வந்து இது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு நினைச்சு பார்க்க உன்னால முடியாது.
அதனால நீ என்ன செய்ய, அவங்க பின்னாலே போ, அவங்க நல்லதாதான் நினைச்சு நல்ல வழியாதான் கூட்டிட்டு போவாங்க, அது மெய் வழியாகத்தான் இருக்கும்னு நம்பி அவங்க பின்னாலே போ. போனீனா அது இந்த உன்னை பிடிச்சுக்கிட்டு இருக்க பிசாசு, அந்த பிசாசை விளக்குகின்ற மருந்தாக இருக்கும். அப்போது நீங்கள் வரும் அந்த ஆபத்தினின்றும் விலக்க பெற்று உத்தியோகனத்திற்குள் புகுத்தாட்ட பெறுவீர்கள். அப்போ இது வரைக்கும் நாம இப்ப இன்னைக்கு பாக்கி இன்னமும் இந்த அருளமுதத்துல இன்னமும் 4-5 நான் திருவாக்கியத்தை குறிச்சு வச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம எல்லாரும் பகிர்ந்து கொள்ளணுமே, அதனால இந்த திருவாக்கியத்தோட நான் நிறைவு செய்யறேன் இன்னைக்கு. இப்போ நம்ம எல்லாருமே நிறைய, நீங்க எல்லாருமே நிறைய திருவாக்கியங்கள் எல்லாம் குறிச்சு வச்சிருப்பீங்க. நம்ம எல்லாருமே இப்ப பெருமானவர்கள் எங்கெல்லாம் தங்களை வெளிப்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்ப நான் குறிச்சதையே கூட நீங்க சில பேர் குறிச்சிருந்துக்கலாம், குறிச்சிருந்தாலும் பரவாயில்ல. நாம எத்தனை முறை அந்த திருவாக்கியத்தை கேட்டாலும் அது கேட்க கேட்க அது உண்ண உண்ண திகட்டாத ஒரு அருஞ்சுவையை தரக்கூடியதாகத்தான் நமக்கு இருக்கும். அதனால நம்ம எல்லாரும் இன்னைக்கு அவரவர் இந்த மாதிரி பெருமானவர்களை தங்களை வெளிப்படுத்தி கொண்ட திருவாக்கியங்களை நாம தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம் என்று கூறி என் முத்தி பேருரை மேலும் மேலும் முழங்கும் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.